திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டங்களில் திமுக அரசின் 4 ஆண்டு சாதனைகள் என்ற பெயரில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராஜசேகரிடம் கேட்கலாம். ராஜசேகர், இது குறித்த விவரங்கள் என்ன? யார் தரப்பிலிருந்து இந்த சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருக்கு?
கண்டிப்பாக காயத்ரி, திருவாரூர் மற்றும் நாகை மாவட்டத்தில் இன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் பரப்புரை மேற்கொள்கிறார். குறிப்பாக தற்பொழுது திருவாரூர் தாண்டி நாகப்பட்டினத்திற்கு அவருடைய பேருந்தில் தற்பொழுது சென்று கொண்டிருக்கிறார். நாகை அண்ணா சிலை அருகே தற்பொழுது முதற்கட்ட பரப்புரையை முடித்துவிட்டு அதனைத் தொடர்ந்து இரண்டாவதாக திருவாரூர் தெற்கு வீதியில் மாலை 3 மணி அளவில் அவர் பரப்புரை மேற்கொள்ள உள்ளார். அந்த பரப்புரை மேற்கொள்ள உள்ள திருவாரூர் தெற்கு வீதியின் அருகே மற்றும் பழைய பேருந்து நிலையம் பகுதிகளில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் பல்வேறு போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டு முதல்வரே வருக, விவசாயிகளின் தோழனே வருக என பல்வேறு போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருக்கிறது. அதனை அடுத்து அவர்கள் ஒட்டிய போஸ்டருக்கு அருகாமலேயே திமுக சார்பில் திருவாரூர் மாவட்டத்தின் திமுக அரசின் 4 ஆண்டு சாதனைகள் அப்படின்னு போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு நிகராக இந்த போஸ்டரில் மகளிர் உரிமை தொகை, அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் மூலமாக 20,59,000 குழந்தைகள் பயனடைந்திருக்கிறார்கள். அதே போன்று விடியல் பயணம் திட்டத்தின் கீழே வந்து பாத்தீங்கன்னா 58 லட்சம் மகளிர் பயணம் செஞ்சிருப்பதாகவும், கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் மூலமாக 3500 கோடியில் 1 லட்சம் வீடுகள் கட்டித்தரப்பட்டதாகவும் பல்வேறு சாதனைகள் குறித்து திருவாரூர் மாவட்டத்தில் மட்டும் திமுக அரசின் சாதனை நடைபெற்ற சாதனைகளாக போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருக்கிறது. இரு தரப்பினரும் மாறி மாறி இந்த போஸ்டர் ஒட்டியதால் மிகுந்த பரபரப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் திருவாரூர் பழைய பேருந்து நிலையத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் ஒட்டப்பட்ட போஸ்டர் மீது இது வீக்கெண்ட் அரசியல் அல்ல, அது இது ஒரு தொடர்ந்து பண்ண வேண்டிய அரசியல் எனவும் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தவெக தலைவர் விஜய் வருகை தர உள்ள நிலையில இந்த போஸ்டர் ஒட்டியதால் மிகுந்த பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. காயத்ரி.
நன்றி ராஜசேகர், இது குறித்த விவரங்களுக்காக.